இவர்களுக்கெல்லாம் இந்த திருமண தடை அப்படிங்கிறதுலாம் இந்த காலத்துல ரொம்ப அதிகமா இருக்கு இல்லையா? இந்த திருமண தடை நீங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பிள்ளைகளையும், அதாவது அந்த திருமண வயதிலே இருக்கக்கூடிய அந்த பெண்களையும் பிள்ளைகளையும் கண்டிப்பாக அழைத்து செல்ல வேண்டும். இறைவனுக்கு செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்துமே அது இறைவனுக்காக அல்ல, நமக்காக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு திருக்கல்யாண வைபவம் அப்படிங்கிறது நடக்கிறதுன்னு சொன்னா அது எதற்காகன்னு சொன்னா, ஆனால் ஒரு ஆலயத்திலே ஒரு திருக்கல்யாணம் என்பது நடக்கும் பொழுது அங்கே ஜாதி பேதம் இன்றி, ஏழை பணக்காரன் பேதமின்றி எல்லோரும் ஒன்றாக இணைந்து பங்கு பெற வேண்டும்ங்கிறதுக்காக தானே பண்றா. ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இறைவன் இறைவிக்கு திருக்கல்யாணம் ஏன் நடத்தப்படுகிறது, அதனை பார்ப்பதால் என்ன நன்மை கிடைக்கும் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இதுல பலருமே யோசிப்பா, இது என்னடா எல்லா வருஷா வருஷம் கல்யாணம் பண்ணிகிட்டே இருக்கா, இன்னும் ஒரு சில கோயில்களில் பார்த்தோம்னா தினமுமே திருக்கல்யாணங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும், இது என்ன டெய்லி திருக்கல்யாணம் நடக்கிறது, கல்யாண உற்சவங்கிறது பண்ணிக்கிட்டே இருக்கா, எதற்காக தினந்தோறும் இப்படி செய்ய வேண்டும், அல்லது வருடம் ஒரு முறை கூட எதற்காக மீண்டும் மீண்டும் திருமணத்தை நடத்தி கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பலருடைய மனதிலும் இருக்கலாம். முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இறைவனுக்கு செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்துமே அது இறைவனுக்காக அல்ல, நமக்காக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு திருக்கல்யாண வைபவம் அப்படிங்கிறது நடக்கிறதுன்னு சொன்னா அது எதற்காகன்னு சொன்னா, அந்த பகுதியிலே வாழக்கூடிய அந்த பொதுமக்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த திருமணம் ஆகாத பெண்களுக்கும் சரி, திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் சரி, விரைவிலே நல்லபடியாக திருமணம் என்பது நடக்க வேண்டும். இது போக ஏற்கனவே திருமணம் நடந்த அந்த தம்பதிகளுக்கிடையே கூட ஒரு பிரிவு அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும் தெரியுமா? ஒரு மனஸ்தாபம்ங்கிறது இருந்தா கூட அந்த பிரிந்த தம்பதியர்களும் ஒன்றிணைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இது போன்ற திருக்கல்யாண உற்சவங்கள், கல்யாண வைபவங்கள் என்பது நடத்தப்படுகிறது. சார், இதை பார்க்கறதுனால என்ன சார் நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, நான் சொன்ன மாதிரி தான், அதாவது கல்யாணம்னாலே ஒரு சந்தோஷம் தானே, எல்லோருக்குமே ஒரு மகிழ்ச்சி தானே. பொதுவாக நம்ம வீட்டு திருமணம் அப்படின்னு வரும்பொழுது, அந்த இன்னைக்கு கல்யாணம் வரப்போகுது அப்படின்னு சொன்னாலே, எங்கள் அக்கா பையனுக்கு கல்யாணம் இல்லை எங்கள் அத்தை பையனுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த கல்யாணத்துக்கு கிளம்பணும்னு முன்னாடியே ரிசர்வேஷன்லாம் பண்ணி வச்சுருப்போம், டிக்கெட்லாம். அங்கே போய் இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் பண்ணணும், டான்ஸ் ஆடணும், அப்படி செலிப்ரேட் பண்ணணும், இப்படி செலிப்ரேட் பண்ணணும்லாம் பிளான் பண்ணுறோம் தானே. சாதாரண மனிதர்களாகிய நம்முடைய வீட்டு திருமணத்திலேயே இத்தனை மகிழ்ச்சி என்பது கிடைக்கும் அப்படின்னு இருக்கும் பொழுது, அந்த இறைவனுக்கே திருக்கல்யாணம் என்பது நடக்கும் பொழுது நம் அனைவரையுமே கட்டி காக்கக்கூடிய அந்த இறைவனுக்கும் இறைவிக்கும் ஒரு திருமண வைபவம்ங்கிறது நடக்கிறதுன்னு சொன்னா எல்லோரும் ஒன்றாக இணைந்து அங்கே பங்கு பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்கணும் தானே. பொதுவா ஒரு வீட்டு கல்யாணம் அப்படின்னு சொன்னா அவருடைய அந்த கல்யாணத்தை யார் நடத்துகிறாலோ அப்ப பெண் வீட்டுக்காரரோ அல்லது பிள்ளை வீட்டுக்காரர்களோ அவருடைய நெருங்கிய உறவு முறைகளும் மற்றும் நண்பர்கள் மட்டும்தான் அந்த இடத்திலே ஒன்று சேர்வார்கள். ஆனால் ஒரு ஆலயத்திலே ஒரு திருக்கல்யாணம் என்பது நடக்கும் பொழுது அங்கே ஜாதி பேதம் இன்றி, ஏழை பணக்காரன் பேதமின்றி எல்லோரும் ஒன்றாக இணைந்து பங்கு பெற வேண்டும்ங்கிறதுக்காக தானே பண்றா. அப்படி எல்லோரும் ஒன்றாக இணைந்து பங்கு பெறும் பொழுது அந்த இடத்திலே மகிழ்ச்சி என்பது தாண்டவமாடும் தானே. அந்த சுவாமிக்கு கல்யாணம் நடக்கிறது அப்படின்னு வரும்பொழுது நமக்கு எல்லோருக்கும் ஒரு ஆனந்தம் தானே. அந்த ஆனந்தத்தினை எல்லோரும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற கல்யாண உற்சவங்கள் ஆலயங்களிலே நடத்தப்படுகிறது. ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா ஆயிடுச்சு, ஒரு வருந்தத்தக்க விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு ஆலயத்துல ஒரு bramorchavam நடக்குதுன்னு சொன்னா இல்லை ஒரு ஏழாவது உற்சவமோ அந்தந்த ஆலயத்தினுடைய ஒரு விதியின்படி வச்சிருப்பா. ஒரு ஏழாம் திருநாள் அன்னைக்கு ஒரு திருக்கல்யாணம் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். ஆனால் அதிலே பங்கு பெறுவதற்குன்னு பார்த்தோம்னா அந்த உற்சவத்தை நடத்தக்கூடிய உபயதாரர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய சொந்தக்காரங்க இருக்கா. இது போக ஏதோ இந்த ரிட்டையர்ட் கேசஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. இந்த ரிட்டையர்ட் பர்சன்ஸ் இருக்கிறா இல்லையா, அந்த வயதானவர்கள் மட்டும்தான் அங்கே வந்து பங்கு பெறுகிறார்கள். இது மிகவும் வருந்தத்தக்க விஷயம். ஒரு ஆலயத்திலே ஒரு திருமணம் அப்படிங்கிறது நடக்கிறது, அதாவது இறைவனுக்கும் இறைவிக்கும் ஒரு திருக்கல்யாண உற்சவம் நடக்கிறதுன்னு சொன்னா நம்ம வீட்டு கல்யாணமா நினைச்சு எல்லோரும் குடும்பத்துடன் ஒன்றாக இணைந்து அந்த கல்யாண உற்சவத்திலே பங்கு பெற வேண்டும். நம் வீட்டிலே இருக்கக்கூடிய குழந்தைகளையும் அழைத்து செல்ல வேண்டும். குழந்தைகள் மாத்திரமல்ல, அந்த பருவ வயதிலே இருக்கக்கூடிய பெண்களையும் சரி, அதே போல ஆண்களையும் சரி அழைத்து செல்ல வேண்டும். இவர்களுக்கெல்லாம் இந்த திருமண தடை அப்படிங்கிறதுலாம் இந்த காலத்துல ரொம்ப அதிகமா இருக்கு இல்லையா. இந்த திருமண தடை நீங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பிள்ளைகளையும், அதாவது அந்த திருமண வயதிலே இருக்கக்கூடிய அந்த பெண்களையும் பிள்ளைகளையும் கண்டிப்பாக அழைத்து செல்ல வேண்டும். ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா அங்கேயே கூட கல்யாணங்கிறது நிச்சயம் ஆகும் தெரியுமா. இப்போ நம்ம ஏதோ ஜோசியர்கிட்ட போனா கூட சொல்லியிருப்பார், ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்க சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் உங்க பிள்ளைய கூட்டி போங்க, அங்க கூட உங்க பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நிச்சயமாகலாம், இல்லை உங்க பிள்ளைக்கு கல்யாணம் நிச்சயமாகலாம், அங்க வரக்கூடிய ஒரு உறவு முறையின் மூலமாக கூட உங்களுக்கு திருமணம் என்பது நிச்சயிக்கப்படலாம்ங்கிற மாதிரி சொல்லியிருப்பா தெரியுமா. அதே போலத்தானே ஒரு ஆலயத்திலே ஒரு திருக்கல்யாண உற்சவம் என்பது நடக்கும் பொழுது அங்கே எல்லோரும் வந்து பங்கு பெறும் பொழுது பக்கத்து தெருலயே கூட மாப்பிள்ளை இருக்கலாம், ஆனா நம்ம கண்ணுக்கு மறைச்சிருக்கும், நமக்கு தெரியாமலே இருந்திருக்கும் தானே. எல்லாரும் ஒன்னா அங்க வரும் பொழுது, ஆஹா இந்த பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை போல இருக்கே, இந்த பையனுக்கு நம்ம பெண்ணை பேசி முடிக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் தானே. அந்த இறை சக்தியானது நம்முடைய மனதிலே தூண்டப்படும். இது போக நம் கண் முன்னால் இருக்கக்கூடிய திரையானது விலகும். அந்த மாயை திரை விலகி நம்முடைய வீட்டிலும் அந்த மங்களகரமான நிகழ்ச்சி என்பது நடக்கும் தானே. நம்ம வீட்டில் கெட்டி மேளம்ங்கிறது கொட்டணும்னா இது போல ஆலயத்திலே நடக்கக்கூடிய அந்த கல்யாண உற்சவங்களிலே பங்கு பெற வேண்டியது. இது போக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமணமான பிள்ளைகள் கூட ஏதோ கணவனோட கோச்சுண்டு அம்மா வீட்டுக்கு வந்து உட்காந்துடுறா. இவர்கள்லாம் கூட, அதாவது கணவன் மனைவி பிரிந்து வாழ்கிறார்கள் சொன்னா அந்த பிரிந்து வாழக்கூடிய தம்பதிகள் கூட இந்த கல்யாண உற்சவத்திலே பங்கு பெறும் பொழுது அவர்கள் ஒன்றிணைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சாஸ்திரமானது சொல்கிறது. அதற்காகத்தான் இது போன்ற திருக்கல்யாண வைபவங்கள் பெருமளவில் எல்லா ஆலயங்களிலும் நடத்தப்படுகிறது. இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aanmegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.